மகாபாரதத்தில் உங்களுக்கு தெரியாத இரண்டு அதிர்ச்சி தரும் உண்மைகள். பீஷ்மருக்கு தான் நினைக்கும் போது மட்டுமே மரணம் நேரும் வரம் சந்தனுவால் கிடைத்தது. இந்த வரத்தை சந்தனுவால் எவ்வாறு தர முடிந்தது தெரியுமா? இக்ஷவாகு குலத்தில் பிறந்த மன்னன் மகாபிஷன். அவன் அஸ்வமேத யாகங்களையும் 100 ராஜசூய வேள்விகளையும் செய்தவன். இவனே பிரம்மனின் சாபத்தால் சந்தனுவாக பிறக்கிறான். சந்தனுவை விட்டு கங்கை நீங்கியபின் அவன் 36 வருடங்கள் பல வேள்விகள் அறப்பணிகள் செய்கிறான். இவற்றால் அவனுடைய தவ வலிமை கூடுவதால் அவனுக்கு வாக்குபலிதம் உண்டாகிறது. வாக்குபலிதம் என்பது ஒருவரின் வேண்டுகோள் நிறைவேறுவது அல்லது ஒருவரின் பிரார்த்தனைக்கு பலன் கிடைப்பதை குறிக்கிறது. காந்தாரியின் 100 குழந்தைகள் எந்த முறையில் உயிர் பெற்றனர் தெரியுமா? இன்று விஞ்ஞானத்தில் ஸ்டெம் செல் என்று கர்ப்பத்தில் உடல் உண்டாகும் அடிப்படை செல்களை சொல்கிறோம். இவை தானாகவே எலும்புகளாக, தசைகளாக, நரம்புகளாக வளரும் சக்தி பெற்றவை. வியாசர் தாயின் கர்ப்பப்பை போன்று 101 பானைகளை தயார் செய்கிறார். அவற்றில் கருவளர்ச்சிக்கு தேவையான அனைத்து மூலிகைகளையும் மருந்துகளையும் சேர்க்கிறார். கருவளர்ச்சிக்கு தேவையான ஆக்சிஜன், புரதங்கள், மற்ற இதர சத்துக்களை அந்த மருந்துகள் உருவாக்குமாறு செய்கிறார். இதனால் மாமிச பிண்டமாக கிடந்த ஸ்டெம் செல்கள் தனித்தனி குழந்தைகளாக முழு வளர்ச்சியை அடைந்தது.